கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. என் அன்பின் சொந்தங்களே, இதோ இந்த இரவு வேளையிலே உங்களோடு பகிர்ந்து கொள்கிற நற்செய்தியாகிய சுவிசேஷம் யோவான் எழுதின அதிகாரத்தில், சுவிசேஷம் என்னும் அதிகாரத்தில் ஏழாவது அதிகாரம் முப்பத்தி நாலாவது வசனத்திலிருந்து வாசிக்கிறேன். தோற்றத்தின்படி தீர்ப்பு செய்யாமல் நீதியின்படி தீர்ப்பு செய்யுங்கள். அப்பொழுது எருசலேம் நகரத்தார் நகரத்தாரில் சிலர் இவனை அல்லவா கொலை செய்ய தேடுகிறார்கள், இதோ இவன் தாராளமாய் பேசுகிறானே, ஒருவரும் இவனுக்கு ஒன்றும் சொல்லுகிறதில்லையே, மெய்யா இவன் கிறிஸ்து தான் என்று அதிகாரிகள் நிச்சயமாய் அறிந்திருக்கிறார்களே, இவன் இன்ன இடத்திலிருந்து வந்தான் என்று வந்தவன் என்று நாம் அறிந்திருக்கிறோம். கிறிஸ்து வரும்போதோ இவர் இன்ன இடத்தில இடத்திலிருந்து வருகிறவர் என்று ஒருவனும் அறியமாட்டானே என்றார்கள். ஆமேன். கிறிஸ்து வரும்போதோ இவர் என்ன இடத்திலிருந்து வருவார் என்று ஒருவரும் அறியமாட்டானே. மனம் திரும்பி யார் அவரை ஏற்றுக்கொண்டாரோ ஏற்றுக்கொண்டார்களோ அங்கே இருந்து கிறிஸ்து வருவார். ஆமென். கிறிஸ்து எங்கே இருந்து வந்தவன் என்றும் அவர் என்ன இடத்திலிருந்து வருகிறவர் என்று ஒருவனும் அறிய மாட்டானே என்றார்கள். அவர் எந்த இடத்திலிருந்து வருவான்னு மனுஷன் அறிய மாட்டான். ஆனால் தேவனுக்குள்ளாக இருக்கிறவன், இந்த முன்னால் நிற்கிற ஆத்மா இது தேவனிடத்திலிருந்து வருகிறான், தேவனை ஏற்றுக்கொண்டு வருகிறான் என்று அறிந்து கொள்வார்கள். இங்கே பாருங்க, தோற்றத்தின்படி தீர்ப்பு செய்யாமல் நீதியின்படி தீர்ப்பு செய்யுங்கள் என்றார். இவரை பார்க்கும்போது மரியாள் மகன் தானே, இவன் சகோதர சகோதரிகள் எல்லாம் நம்ம கூட தானே இருக்காங்க, அப்போ உங்கள் தோற்றத்தை பார்க்காங்க, மனுஷகுமாரன் ஒரு மனுஷன்தானேங்கிற அந்த தோற்றத்தின்படி தீர்ப்பு செய்யனால்தான் தேவன் சொல்கிறார். ஆண்டவராக கிறிஸ்து இயேசு சொல்கிறார், நீங்கள் என் தோற்றத்தை வைத்து தீர்ப்பு செய்யாதிருங்கள், நான் செய்கிற அற்புத அடையாளங்களை பார்த்து என் நீதி நியாயங்களின்படி நீங்கள் தீர்ப்பு செய்யுங்கள். இன்னைக்கு நம்ம எப்படி போய்கிட்டு இருக்கோம், எந்த வழியில் நடந்துக்கிட்டு இருக்கோம், எதை ஏதோ அவங்க பேசிக்கிட்டு தன்னை முன்னிறுத்தி சுயத்தை வெளிப்படுத்திக்கிறவர்கள் அவர்கள் மத்தியிலே போகிறோம். அவர்கள் என்ன பேசுகிறாங்க என்ன அது அதையெல்லாம் கவனிக்கிறது இல்லை. அவங்கள்ட்ட இந்த நீதி வருதா அதையும் கவனிக்கிறது இல்லை. ஆனால் அவங்கள பெருசாக அவங்களுக்கு என்ன மரியாதை கொடுக்கணுமோ எதை ஏற்றுக்கணுமோ அதெல்லாம் செய்யக்கூடிய நாம அவர்களுக்கு தோற்றத்தின்படி அவர்களுக்கு நீதி அவர்களுக்கு செய்கிறீர்கள், தேவனுக்கு நீதி செய்கிறீர்களா? செய்கிறோமா? செய்யலையே. இன்னைக்கு ஊழியர், ஐயர், பாஸ்டர் அப்படி இப்படின்னு பலவிதமாட்டு போய்கிட்டு இருக்கோமே தவிர, புதன்கிழமை ஒரு கூட்டத்துக்கு கூப்பிட்டு அங்கே போயிருந்தேன். அப்போ அங்கே ஒரு முதியவர்கள் என்ன கூப்பிட்டு பாஸ்டர் கேட்டு வாங்கினாரு. ஐயோ என்ன என்ன உங்க தம்பின்னு கூப்பிடுங்க, உங்களோட வயசுக்கு மூத்து இருந்தால் என்னை அண்ணம்னு கூப்பிடுங்க, வார்த்தை மீறி ஏன் போறீங்க, முதல் வார்த்தைக்கு கீழ்ப்படிங்க. ஐயர் என்றும் குருவென்றும் போதகர் என்றும் அழைக்கப்படாதிருங்கள் என்று அவர் நமக்கு சொல்லியிருக்காரே. நீங்கள் எல்லாம் ஒரே சகோதரர்கள் அல்லவா? நான் உங்களுக்கு பிதாவானால் நீங்கள் ஒருவருக்கொருவர் சகோதரர் அல்லவா? உடனே அவர் மறுபேச்சே பேசல. நீங்கள் சொல்ல நான் ஏற்றுக்கிட்டு இனி என்ன உங்களை அண்ணனு கூப்பிட்டுட்டேன். அப்போ வார்த்தை கீழ்ப்படியணும். வார்த்தை கீழ்ப்படியாமல் நம் சுயமான சுய புத்திலே சுய இஷ்டத்திலே போனால் நமக்கு உபத்திரவங்கள் பாடுகள் வருங்க. பாருங்க, அவர் பேசும்போது, ஆண்டவர் பேசும்போது, இதோ இவன் தாராளமாய் பேசுகிறானே, சத்தியத்தை சத்தியத்தின்படி வார்த்தையை வார்த்தையின்படி அவர் அதிகாரத்தோடு பேசுகிறார்.
அவர் பேசுவதை கேட்கும்போது, இதோ இவன் தாராளமாய் பேசுகிறானே, இவன் ஒளியும் மறைவில்லாமல் உண்மையாய் பேசுகிறானே, இவனை அல்லவா கொலை செய்வதற்கு இவர்கள் தேடுகிறார்கள். அதுதான் இப்போ நடந்துக்கிட்டே இருக்கு. சத்தியத்தை வார்த்தையை வார்த்தையின்படி பேசும்போது அது நிறைய பேருக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனம் இல்லை. ஏன்னா அவங்களுக்கு பலவிதமான முன்ன நிற்கவங்களை புகழ்ந்து பேசக்கூடியவங்களுடைய அதைத்தான் ஆடி போகிறாங்களே தவிர நீதியின்படி பேசுவதை கேட்பதற்கு ஆத்துமாக்களும் இல்லை, பேசுகிற ஊழியர்களும் இல்லை. இதோ இவன் தாராளமாய் பேசுகிறானே, இவனிடத்தில் நீதி நியாயத்தோடு பேசுகிறானே, பட்சபாதம் இல்லாமல் பேசுகிறானே, சத்தியத்தை சத்தியத்தின்படி பேசுகிறானே என்று ஏற்றுக்கொள்வதற்கு யாருமே அப்படி பேசினால் இவனே அல்லவா கொலை செய்ய தேடுகிறார்கள். இதுதான் இப்போ நடந்துக்கிட்டே இருக்கு. உண்மையை பேசினானா யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டேங்கிறாங்க. தோற்றத்தை அது பார்க்குறாங்க. நீட்டாக பேண்ட் போட்டு ஷூ கோட்டு போட்டு டை கட்டி பலிபீடத்தில் நிற்க அவங்களுக்கே வார்த்தைக்கே செய்து கொடுக்காங்க. ஒரு தேவனுடைய மனுஷன் போய் பேசினா அதுக்கு எங்கேயுமே ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஆத்துமாக்கள் இல்லை. அழைக்கப்பட்டவர்கள் எல்லாரையும் அக்னிக்கடலில் அழிஞ்சிடக்கூடாதுங்கிறதுக்காண்டி தான் வாசற்படியிலே வந்து ஏழை கோலமாகி தரித்திரனாகி நம் வாசப்படியிலே வந்து கதவை தட்டின தேவன் அழகில்லாமலும் ரூபமற்றவரும் காண்பதற்கு தலையிலே முள்முடி தரித்தோருமாய் இரத்தத்தை வடித்தோருமாய் அவரை ஏற்றுக்கொள்வதற்கு யாரும் இல்லை. இப்போ ரொம்ப நீட்டாக இருக்கணும். ஃபேண்ட்டு சட்டத்தை போட்டு அதுக்கு மேலே சட்டைக்கு மேலே ஒரு கோட்டு, கோட்டுக்கு மேலே ஒரு டை டை அதை எதை கட்டி எப்படியோ வந்தாலும் நான் அவங்களை குற்றப்படுத்தவோ காயப்படுத்தவோ மாட்டேன். அது ஆண்டவர் அவனுக்கு கொடுத்துருக்க ஒரு ஆசீர்வாதம்னு நான் நினைக்கிறேன். ஆனால் அவர்கள் வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தை சத்தியத்தை சத்தியத்தின்படி தாராளமாய் பேசுகிறார்களா, அதுதான் அங்கே முட்டுக்கட்டியாக இருக்குது. உங்கள் ஆடை அலங்காரம் அது சரி, நல்லா நீட்டாக இருக்கீங்க, ஏற்றுக்கொள்கிறேன். ஆனால் உங்களுடைய வார்த்தைகள் இந்த ஆத்மாவை பலப்படுத்துதா? இந்த ஆத்மா பலனடைய பண்ணுதா? அதை கேட்கக்கூடியவங்க இவன் பட்சபாதம் இல்லாமல் தாராளமாய் பேசுகிறான். வசுபடத்தவனுக்கு ஒரு ஆசீர்வாதம், ஏழைக்கு ஒரு ஆசீர்வாதம்.
வசப்பட வந்து ஜெபம்னு போனால் அவனுக்கு பத்து நிமிஷம் ஜெபம். ஒரு பாம்பு ஏழை போனால் கை தட்டாமல் அப்பா நல்லா இருக்குன்னா நல்லா இருக்கு. இதைத்தானே நீங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. தாராளமாய் மனம் திறந்து அவர்களை சமாதானப்படுத்துகிற வார்த்தை, கண்டித்து உணர்த்துகிற வார்த்தை, சத்தியத்தின்படி நடங்கள் என்று பேசுகிற வார்த்தை உங்களிடத்தில் இருக்கிறதா? நீங்கள் தோற்றத்தின்படி நீங்கள் நடக்கிறீர்கள், நீதியின்படி நடக்கிறீர்களா? நாம் சற்று சிந்தித்து பார்க்கக்கூடிய காலமாகிவிட்டது என் சொந்தங்களே. உலகம் போய்கொண்டிருக்கிற போக்கை பாருங்கள். நம் தேசம் ஆமான் நமக்கு பலவிதமான வழிகளை கனிகளை திரித்து கொண்டிருக்கிறான். பொல்லாங்கன் நம்மை அடிமைப்படுத்துவதற்கு என்ன வழிகளெல்லாம் உண்டோ அவ்வளவும் அவன் திரித்து கனிகளை விரித்து கொண்டிருக்கிறான். நாம் எங்கே போய் கொண்டிருக்கிறோம்? நீதியின்படி நடத்தால் நீங்கள் தோற்றத்தின்படி தீர்வு செய்யாமல், இந்த உலக தோற்றத்தின்படி தீர்ப்பு செய்யாமல், இப்போ அப்படித்தான் தீர்வு போய்கிட்டே இருக்கு. யார் எப்படி போனால் என்ன, நம்ம சுகபோகமாக வாழ்வோம். சத்தியத்துக்கு கீழ்ப்படியணும். அது அது எப்போ வருதோ எங்கே இருக்கோ தெரியாது. ஆனால் அதை நம்ம தோற்றத்தின்படியே தீர்ப்பு செய்து போயிடுவோம். நீதியின்படி தீர்ப்பு செய்யுங்கள் அவர் சொல்லியிருக்கார். நீதி என்னைக்கு வரும்? நியாய தீர்ப்பு என்னைக்கு வரும்? துணிகரமான ஆவி இப்போ நம்முடைய வாழ்ந்து கொண்டிருக்கிற காலம் இக்கட்டின் காலம், நெருக்கத்தின் காலம். பிசாசானவன் நம்மை அவன் சங்கிலிகளால் கட்டுவதற்கு பலவிதமான உபாய தந்திரங்களை இந்த தேசத்தில், நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற தேசத்தில் அவன் செய்து கொண்டிருக்கிறான். இதை நீங்கள் கவனமாக இருங்கள். ஆடம்பரமான வாழ்க்கை, சுகமான ஆகாரம், அதை நாடி போகின்ற பொழுது அது உலகத்தின் நியாயத்தின்படியே நம் வாழ்க்கை அமைந்துவிடும். இந்த உலக தோற்றத்தின்படியே நம் வாழ்க்கை அமைந்துவிடும். அதை விடுத்து நீதியின்படி, தேவனுடைய சத்தியத்தின்படி, கட்டளை கற்பின்படி நாம் தீர்ப்பு நமக்கே செய்ததால் நம்முடைய தீர்ப்பை பார்த்து அநேகர் தேவனுக்கு முன்பாக வருவார்கள், மனம் திரும்புவார்கள். நாம் நீதியின்படி தீர்ப்பு நமக்கு செய்யாமல் பிறருக்கு நீதியை பற்றி போதித்தால் நாம் குருடன், குருடருக்கு வழிகாட்டுகிற குருடன். அதான் இப்போ எல்லா இடமே நடந்துக்கிட்டு இருக்கு பார்த்துக்காங்க. கொஞ்சம் வேதனையான ஒரு காரியமாக இருக்குது. என் போகிற இடமெல்லாம் பார்க்கேன். இப்போ உள்ள அந்த நடந்துக்கிட்டு இருக்க அந்த சூழ்நிலையை அதை நினைச்சே பார்க்காம எல்லாம் ஆசீர்வாதம் ஆசீர்வாதம் ஆசீர்வாதம். பிசாசானவன் நம்மளை வெண்கல கதவுகளால் இரும்பு தாழ்பால்களால் பூட்டுவதற்கு அவன் எத்தனைத்து கொண்டு இந்த தேசத்திலே இருக்கிறான். அதிலே இருந்து நாம் விடுபடுவதற்கு உபவாச நாளை நியமிப்போம் என்று அவர் உபவாச நாளை நியமியுங்கள் என்று அவர் நமக்கு பேசுகிறார். தாராளமாக நம்மோடு பேசிக் கொண்டிருக்கிறார். நம்முடைய அனைத்து காரியங்களும் வெளிப்படுத்தி பேசுகிறார். அதை அறியாமல் நாம் சுயமாக சுய சிந்தையில் சுயமான வார்த்தைகளை வெளிப்படுத்தி பேசிக்கொண்டு இருந்தால் ஆத்மாவும் அழிஞ்சு போகும், போதகம் பண்ணும் போதகன் அழிஞ்சு போகும். பாருங்க, ஒரு பதிவு போட்டிருந்தேன், எண்பத்தி ரெண்டு பேர் பார்த்துருக்காங்க. ஒரே ஒருத்தர் தான் அந்த பதிவை ஏற்றுக்கொண்டிருக்கிறார். அப்போ உண்மையை உண்மைப்படி பேசினால், சத்தியத்தை சத்தியத்தின்படி இதெல்லாம் சத்தியம், இதை கூட்டவோ குறைக்கவோ யாருக்கும் அதிகாரம் இல்லை, எனக்கு அதிகாரம் இல்லை. நான் கூட்டினால் குறைச்சா அந்த துன்மார்க்கனுக்கு என்ன பலனோ அதே பலன் எனக்கு. துன்மார்க்கன் ஒரு பலன் மரணம். நான் கூட்டி குறைச்சி பேசினா அதுதான், நீங்கள் கூட்டி குறைச்சி பேசினால் அதுதான், தப்பவே முடியாது. ஆனால் எண்பத்தி ரெண்டு பேர் பார்த்துருக்காங்க, ஒரே ஒருத்தர் தான் அதை கவனத்தில் ஏற்றுக்கொண்டிருக்காங்க. மற்ற யாருமே ஏற்றுக்கொள்ள, சத்தியத்தை ஏற்றுக்கொள்வதற்கு யாருக்கும் மனம் இல்லை. கண்டித்து உணர்த்துவதை ஏற்றுக்கொள்வதற்கு யாருக்கும் மனம் இல்லை. சுயமான வழியிலேயே சுய தோற்றம் இந்த உலகத்தின் வழிகளில் எங்களுக்கு போதும் என்று அதை நாடி போய் கொண்டிருக்கிறார்கள். தேவனை அறியாதவர்கள் எந்த வழியிலே போய் கொண்டிருக்கிறார்களோ அதே வழியிலே தேவனை அறிந்தவர்களும் உலகத்தோடு அவர்கள் ஒத்து போகிறார்கள். தேவனை அறிந்த சத்தியத்தை கையில் வைத்து கொண்டிருக்கிறோம், அவர்கள் வழியிலே போய் கொண்டிருக்கிறார்கள். அவனுடைய முடிவு தாராளமாய் பேசுங்கள், கண்டித்து பேசுங்கள். உங்களுடைய வார்த்தையை அவர்கள் பாவங்கள் சாவங்களிலே இருந்தால் அதை உணர்த்தி தாராளமாய் பயப்படாமல் பேசுங்கள். அந்த ஆத்துமா பலன் அடையும், திடன் அடையும், எழுந்து பிரகாசிக்கும். அதற்கு நம்மை முழுமையாக ஒப்பு கொடுப்போம். தேவன் தாமே நம்மை அவர் நமக்கு கொடுத்திருக்கிறார் தோற்றத்தின்படி, சுய தோற்றத்தின்படி, சுய நீதியின்படி பேசாமல் நடத்தாமல் நீதியின்படி நடத்துங்கள், நீதியின்படி தீர்ப்பு செய்யுங்கள். அது தேவனிடத்தில் இருக்கிற நீதி. அவரிடத்திலே வாங்கி ஆத்மாக்கள் கொடுங்கள். நீங்களும் அதுக்கு ஒப்பு, நம்மையும் ஒப்பு கொடுப்போம். நான் பேசுகிறேன், நான் நான் அதுக்கு ஒப்பு கொடுக்கலை. பொல்லாங்கனுக்கு ஒரு பலன் உன் கண்களை காண். பொல்லாங்கனுக்கு வரக்கூடிய பலன் மரணம். அதை நானும் காணத்தான் செய்வேன், என்னை தவிர தப்ப முடியாது. என் சொந்தங்களை, இந்த பொல்லாங்கனுக்கு ஒரு பலன் என்ன நாம் தப்பித்துக் கொள்ள உலகத் தோற்றத்தின்படி தீர்ப்பு செய்யாமல், சுய தோற்றத்தின்படி தீர்ப்பு செய்யாமல், நீதியின்படி தீர்ப்பு செய்வோம். தேவன் நம்மோடு நம்மை நடத்துவார், ஆள்கை செய்வார். ஆமேன், ஆமேன்.